செம்ம ரிஸ்க் கொண்டு எடுத்து கொண்டிருக்கிறோம். பார்த்தா விளங்கும், இந்த கரடு புரடான ரோட்டால தான் மேலே worldend போய் கொண்டிருக்கிறோம். மேலே போகக்கூடிய ரோட் தான் இது. ஃபுல்லாக பனி மூடி மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதை விட ரோட் போக போக நல்லாவே கஷ்டமாகி கொண்டு போகுது. ஃபைனலாக செம்ம ரிஸ்க் கொண்டு எடுத்து ஹாத்தலையில் அமைய பெற்றிருக்கிற HATALE மினி வேல்டனை வந்து அடைஞ்சு கொண்டோம். Hi hello guys, welcome back to our channel Sana Views. இன்றைக்கி சூப்பர்பான ஒரு லொக்கேஷன் போக போகிறோம். ஹாத்தலையில் அமைய பெற்றிருக்கிற HATALE mini worldend போக போகிறோம். வந்திருக்கிற சூப்பர்பான ஒரு கிளைமேட், அப்படி காற்று சும்மா ஜில்லு நீக்குது கூதல். ஓகே காய்ஸ், வாங்க ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். செம்மையாக காற்று அடிக்குது. ஏர்லி மார்னிங் 10 o'clock தான் ஆகி கொண்டிருக்குது. ஆனால் அவ்வளோ இருட்டு, சுற்றி பனிமூட்டம். போகிறதுக்கு ரோட் கூட விளங்குதில்லை. பாதி தூரம் தான் வந்திக்கிறோம். அவ்வளோ பனிமூட்டம் ஆகிக்குது. சுற்றி பார்த்தா விளங்கும். பா செம்மையாயிக்குது. வேல்டனுக்கு ஏறி கொண்டிருக்கிறோம். பார்த்தா விளங்கும், இதுதான் ரோட். ஸோ நடக்க தேவையில்லை, பைக்லேயே போகலும். ஆனால் கொஞ்சம் கஷ்டம், ரிஸ்க் கொண்டு எடுத்து தான் போய் கொண்டிருக்கிறோம். காய்ஸ், வேல்டனுக்கு அப்படியே மேலே ஏறி கொண்டிருக்கிறோம். பார்த்தா விளங்கும், போகிற ரோட் தான் இது. போக போக ரோடே விளங்குதில்லை, அவ்வளோ பனிமூட்டமாயிக்குது. காய்ஸ், உண்மையிலே செம்ம ரிஸ்க் கொண்டு எடுத்து கொண்டிருக்கிறோம். பார்த்தா விளங்கும், இந்த கரடு புரடான ரோட்டால் தான் மேலே worldend போய் கொண்டிருக்கிறோம். சுற்றி பார்த்தா விளங்கும், எதுவுமே விளங்குது இல்லை. ஃபுல்லாக பனிமூட்டம். இந்த விளங்கும் அவ்வளோ பனிமூட்டம். நல்லா ரிஸ்க் கொண்டு எடுத்து மேலே போய் கொண்டிருக்கிறோம். உண்மையிலே சூப்பர்பான ஒரு அனுபவமாக இருந்து கொண்டிருக்குது. ஓகே, பாதி தூரம் தான் வந்திக்கிறோம். இதை மாதிரி இன்னும் ஒரு மடங்கு மேலே போகணும். செம்மை ஆயிக்குது, கிளைமேட்டும் ஜில்லு நீக்குது. ஓகே, வாங்க போகலாம் மேலே.
பா காய்ஸ், வியூ எப்படி இருக்குது? சுற்றி ஃபுல்லாக பனிமூட்டம், அழகான ஒரு புல்வெளி, நிறைய மாடுகள் இந்த பனியிலையும் அழகாக மேய்ஞ்சி கொண்டிருக்குது. பா செம்ம வியூ, செம்ம கூலாகி கொண்டு போகுது. பா உண்மையிலே நல்ல ஒரு த்ரில்லிங்காக இருந்தாலும் இன்னமும் ஒரு பக்கம் பயமாக மிகுதுன்னு சொன்னால் நியாயமான தூரம் மேலே travel பண்ணிட்டோம். சுற்றி எங்கே பார்த்தாலும் காடு. வேல்டனுக்கு மேலே ஏறி கொண்டிருக்கிறோம். கீழேருந்து வாரப்போ சின்ன சின்ன மழை தூத்தல், பாதி தூரம் வாரத்தோட நல்லாவே மழை ஸ்டார்ட் ஆகிட்டு. ஸோ கொஞ்சம் நனைஞ்சிட்டோம். இடையில அப்படியே வாரப்போ மழை கொதுங்கிறதுக்கு அழகான ஒரு இடம் ஒன்று கிடச்சிது. உண்மையிலே சுற்றி தேயிலை, அதுக்கு நடுவில் இப்படி ஒரு இடம் பார்க்குறதுக்கே சூப்பர்பாக இருக்குது. இப்படி ஒரு இடத்துல இப்படி ஒரு கிளைமேட் லீக்கு கிடச்சது வேற லெவல் ஃபீலிங். வேல்டனுக்கு ஏறிக்கொள்வோமான்னு சொல்லிட்டு சந்தேகமாயிக்குது. என்ன சொன்னால் மேலே ஏற ஏற அவ்வளோ ரிஸ்க் ஆகிக்குது. பார்த்தா விலங்கும் ஃபுல்லாக திரும்ப மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதை விட ரோட் போக போக நல்லாவே கஷ்டமாகி கொண்டு போகுதோ. ஓகே, ட்ரை பண்ணி ஏறி பார்ப்போம். முடிஞ்சால் கண்டிப்பாக வேல்டன் டொப்புக்கு ஏறி அங்கிருந்து அந்த வியூவை பார்ப்போம். ஆனால் சுற்றி பனிமூட்டம், வியூ விளங்குமோ என்னமோ தெரியும். ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம் காய்ஸ். பைக்கை பார்க்குறதே கவலை ஆகிக்குது. என்ன சொன்னால் அவ்வளோ க்ளீனாக கொண்டு வந்தேன். பார்த்தா விளங்கும் ஃபுல்லாக டயரெல்லாம் சேர அடிச்சிருச்சு. ஓகே, திரும்ப போயிட்டு கழுவி கொள்வோம். அது வரங்காட்டி ஏண்டளவு சேஃபாக ட்ரைவ் பண்ணி மேலே போய் சேருவோம் காய்ஸ். ஏறுவோம் ஏறுவோம் காய்ஸ். ஏறி முடியுதே இல்லை, அவ்வளோ தூரம். என்ன சொன்னால் சரியான ரிஸ்க் ஆகி மழையால் நினச்ச மாதிரி குயிக்காக போகலாம். ஸோ மழையோட இந்த கிளைமேட்டோட இந்த இயற்கையோட எல்லாம் முட்டி மோதி தான் மேலே ஏறி கொண்டிருக்கிறோம். சுற்றி பார்த்தா விலங்கும் எதுவுமே விளங்குது இல்லை, ஃபுல்லாக பனிமூட்டம் தான். ஸோ அது எல்லாத்தையும் விட பெரிய கஷ்டமாயிக்குது ரோடை வந்து பார்த்து மேலே போகிறதுன்னு சொல்கிறது. எல்லாத்தையும் விட மெயினான கஷ்டம் அவ்வளோ கூல், சும்மா கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆகி ஜில்லு நீக்குது. ஜக்கெட் போடாமே மேலே ஏறி கொண்டிருக்கிறோம் என்ன சொன்னால் இந்த கூலோடே சேர்ந்து இந்த இயற்கைக்கு நடுவில் மேலே பயணம் பண்ணினா செம்மை ஆயிக்கும்னு சொல்லி மேலே போகக்கூடிய ரோட் தான் இது. ஃபுல்லாக பனி மூடி. ஷா பேசிக்க கூட இல்ல காய்ஸ், அவ்வளோ குளிர். கொஞ்சம் கொஞ்சமாக பனி இடம் கொடுக்குதோ. கஷ்டப்பட்டு மேலே வந்துட்டாய். ஸோ நான் ஓரமாக போகிறேன், வியூஸை பார்த்துட்டு போன்னு சொல்லி. செம்ம அழகாக இருக்குது மேலேருந்து பார்க்குறது.
ஏலா இதுக்கு மேலன்னா ஏலா. உண்மையிலே அவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பார்த்தா விளங்கும் அவ்வளோ காற்று. இந்த காத்தோட முட்டி மோதி மேலே போறேன்னு சொல்கிறேன் பொய்யான விஷயம். ஸோ பைக்கை வெளியிலேருந்து தள்ளி கொண்டிருக்கிறோம் சொன்னால் அவ்வளோ காற்று, ரோடும் பார்த்தா விளங்கும் அந்த மாதிரி ஸ்கிட் ஆகுது. ஸோ உட்காந்து ஓட்டிட்டு போகிற சொல்கிற பொய் வேலை. ஸோ செம்ம ரிஸ்க் ஒன்று எடுத்து செம்ம கட்டை ஒன்று தீர்த்து மேலே ஏறி கொண்டிருக்கிறோம். ஓகே, எப்படி சரி இன்றைக்கு என்ன ரிஸ்க் எடுத்தாலும் பரவாயில்ல, ஏறி அந்த வியூ பாயிண்ட் போயிட்டு அந்த வியூவை பார்க்குறோம் காய்ஸ். ஓகே காய்ஸ், கிட்டத்தட்ட worldend கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் travel பண்ணினோன்னு சொன்னால் worldend அடைஞ்சு கொள்ளலாம். செம்ம கிளைமேட், அப்படி காற்று, ஃபுல்லாக பனிமூட்டம். இந்த இடத்த பார்த்தா விளங்கும் ஃபுல்லாக பைனஸ் மரம், இடையிடையில ஃபுல்லாக பனிமூட்டம். பா செம்ம கிளைமேட். இவ்வளோ நாள் எவ்வளோ இடம் travel பண்ணினேன், பட் இப்படி ஒரு இடம் இப்படி ஒரு கிளைமேட்டில் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். பா அவ்வளோ காற்று, நிற்கக்கூடிய எல்லாம் அப்படியே தள்ளிட்டு போகிற மாதிரி இருக்குது. இந்தா கையெல்லாம் ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகி. காய்ஸ் எப்படி இருக்குது லொக்கேஷன்? சுற்றி யாருமே இல்லை, எங்கே பார்த்தாலும் இயற்கையோட அழகான காட்சிகள். நடுவில் சின்னதாக ஒரு ஒத்தை அடிப்பாதை, ஃபுல்லாக மலை கிளைமேட், எந்த பக்கம் பார்த்தாலும் பனிமூட்டம். வா, இது எல்லாத்தையும் விட பெஸ்ட் அவ்வளோ காற்று.
ஓகே, ஃபைனலாக செம்ம ரிஸ்க் ஒன்று எடுத்து ஹாத்தலையில் அமைய பெற்றிருக்கிற ஹாத்தலை மினி வேல்டனை வந்து அடைஞ்சு கொண்டோம். வந்திருக்கிற கிளைமேட் பா சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகான ஒரு கிளைமேட். சுற்றி ஃபுல்லாக பனிமூட்டம் தான், எந்த ஒரு வியூவுமே விளங்குதில்லை. எங்கேருந்து பார்த்தேன்னு சொன்னால் நியாயமான வியூஸை வெயில் காலத்தில் வந்தால் பார்த்து கொள்ளலாம். நக்கிள்ஸ்ட மலைத்தொடர்கள், காடுகள், நிறைய கிராமங்கள், நிறைய ஊர்கள்னு சொல்லி நிறைய இடங்களை பார்த்து கொள்ளலாம். ஆனால் இப்போ வந்திருக்கிற இந்த கிளைமேட் ஃபுல்லாக மழை கிளைமேட், சுற்றி காற்று, எதுவுமே விளங்குதில்லை. எந்த பக்கம் பார்த்தாலும் ஃபுல்லாக பனிமூட்டம் தான். வா, செம்ம காற்று, கிளைமேட் சும்மா ஜில்லு நிற்குது. கை கால் எல்லாம் விரைச்சி போய்த்து பேசக்கூடியெல்லாம் அவ்வளோ குளிர். அதை விட பயமாகுது ஏதாச்சும் விலங்குகள் அது இதுகள் இருந்து அட்டாக் பண்ணிருமான்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் ஒரு காட்டுட நடுவில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆக டொப்பில் சுற்றி பேச்சு துணைக்கு சரி யாருமே இல்லை. பார்த்தா விலங்கு ஃபுல்லாக தேயிலை காடுகள், தேயிலை செடிகள். மேலே இருந்து கீழே பார்க்கக்கூடிய வியூ வானத்திலேருந்து பூமியை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. சுற்றி பனிமூட்டம், அப்படியே பனி வந்து எங்களையும் தடவி கொண்டு அப்படியே பயணிச்சு கொண்டிருக்குது. அவ்வளோ வேகமான காற்று. வேல்டன் தொப்புல இருந்து கீழே பார்க்கக்கூடிய வியூ தான் எனக்கு பின்னால் இருக்கிறது. செம்ம அழகா இருக்குது. ஃபுல்லாக பனிமூட்டம். இந்த பக்கம் ஃபுல்லாக பச்சை பசேல்னு இயற்கை தேயிலை செடிகள். நக்கிள்ஸ்ட காட்டுட ஒரு பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறோம். யாருமே இல்லை. அவ்வளோ ஒரு அமைதி, அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிக்குது. உண்மையிலே இயற்கை எவ்வளோ அழகானது. லைஃப்பில் கண்டிப்பாக இதெல்லாம் அனுபவிச்சே ஆகணும். பா, செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். நல்ல ரிஸ்கான ஒரு பயணத்துக்கு போகிறவோ அழகான ஒரு வியூ பாயிண்ட் அடைஞ்சி பாருங்க எவ்வளோ அழகான வியூன்னு சொல்லி. வா, காற்று ப்ளஸ் மழை ப்ளஸ் பனி ப்ளஸ் கூதல், சான்ஸே இல்லை. பேய் படம் ஒன்றை பார்த்துட்டு அப்படியே கொண்டு வந்து விட்ட மாதிரி இருக்குது ஒரு இடத்துல. உண்மையிலேயே பார்க்குற வியூ அப்படித்தான் இருக்கு. சுற்றி பனிமூட்டம், பேச்சு துணைக்கு சரி யாருமே இல்லை. வாவ், அதை விட இந்த காத்துட சத்தம் அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. வீடியோ எடுக்கக்கூடியெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு அப்படியே ஷேக் ஆகுது. நாங்களும் அப்படியே தள்ளிப்படுற மாதிரி ஒரு ஃபீல், அவ்வளோ காற்று. காய்ஸ், எங்கட லக்காய்க்கும் காற்றுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பனி அப்படியே விலகி போய்கொண்டிருக்குது. ஸோ worldend டொப்பில் இருந்து கீழே உள்ள அந்த வியூவை அழகாக பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஃபுல்லாக விளங்குது இல்லை, இங்கால பக்கம் அப்படியே ஃபுல்லாக பனி மூடி. ஆனால் இந்த சைட்டில் worldend டொப்பில் இருந்து கீழே பார்க்கக்கூடிய அந்த வியூ அழகாக விளங்குது. செம்ம காத்து, காத்து முடியட்டு அடிக்கிற காத்து அப்படியே எங்களை இழுத்துன்னு போகுது. ஓகே காய்ஸ், ஃபைனலாக செம்ம ரிஸ்க் ஒன்று எடுத்து ஹாத்தலையில் அமைய பெற்றிருக்கிற ஹாத்தலை worldend வந்து ஃபுல்லாக பார்த்துட்டோம். கீழே இருந்து வாரதுலேருந்து மேலே டொப் வந்து ரீச் ஆகி இந்த வியூ பார்க்குறாங்காட்டி நாங்கள் பார்த்த எல்லா வியூஸையும் எல்லா எக்ஸ்பீரியன்ஸையும் உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கி. செம்ம அழகான ஒரு கிளைமேட் பார்த்தா விளங்கும். அப்படியே பனி அப்படியே எங்களெல்லாம் அப்படியே தடவி பயணிச்சு கொண்டிருக்குது. அவ்வளோ அழகான ஒரு கிளைமேட். ஃபுல்லாக தேயிலை செடிகள் பச்சை பசேல்ண்டு, அதுக்கு மேலே ஃபுல்லாக வெள்ளை நிறத்தில் பனிகள். உண்மையிலே அவ்வளோ அழகான ஒரு வியூ, ஃபுல்லாக மலை கிளைமேட், செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை பண்ணுங்கள். ஓகே, இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் காய்ஸ். அது வரைக்கும் see you, bye bye.